இனிய இரவு வணக்கம்.
நிஜமா அதனாலதான் உங்க லைவ் நான் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் நீ என்னாச்சு? நான் எதையுமே நினைக்கல, நல்லா சந்தோஷமா தான் பேசுறேன் உங்கள்கிட்ட. வாங்க அண்ணி. நான் தான் ஃபோன் போட்டு உங்கள்கிட்ட கேட்டேன்ல.
பாக்கியம்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா ஜெசிமா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
அக்கா உங்கள் பெயர் என்னக்கா? தியாகராஜன் என்னோட பெயர் ஜெஸ்ஸி. என் சேனல் பெயர் ஜெஸ்ஸியின் உலகம். அண்ணி தப்பா நினைத்த ஜோதிமா.
அக்கா உங்கள் பேசுங்க பேசுங்க. ஜோதி சிஸ்டர் அண்ணி, அதெல்லாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம சிஸ்டர் அப்படி பட்டவங்க இல்லை.
உங்களால் தான் அக்கா கிடைத்தாங்க சொல்றாங்க ஜோதிமா.
ஜெயா சிஸ்டர் வாங்க, வணக்கம்.
ஜோதிமா இப்போ சொல்றேன் நீங்க.
ஜெசிமா வணக்கம் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி.
ஆமா. வணக்கம் வணக்கம் ஜோதிமா, இனிய இரவு வணக்கங்கள்.
நம்ம ஓகே அக்கா சூப்பர் அப்படிங்கிறாங்க நம்ம தியாகராஜன்.
ஜெயா வந்திருக்காங்க.
நலமா அம்மா அப்படின்னு. நலம். பேசுங்க ஜெசிமா சிஸ்டர் பேசுங்க.
ஜெயம்மா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுக்கு தான் வணக்கம். நலமா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. லைக் டன் சொல்றாங்க ஜோதிமா. ஓகே அக்கா சூப்பர் சொல்றாங்க தியாகராஜன். நன்றிகள்பா. ஸோ, எல்லாரும் பாக்கியம்மாக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அருமையா லைவ் எடுத்துட்டு போறாங்க. நல்லா இருக்கு பாக்கியம்மா உங்களோட லைவும்.
நல்லா இருந்துச்சா? நான் உங்க உங்க நீங்க அனுப்பி விட்டீங்களா?
ம் நல்லா பேசுறீங்க. வீடியோஸ் நல்லா வீடியோஸ் நல்லா போடுறீங்க. நல்லா இருக்குமா.
ஆ
வணக்கம் அம்மா, நலம் அம்மா சொல்றாங்க ஜெயம்மா.
ஜானு
எத்தனை மணிக்குமா போட்டீங்க லைவ்? ரொம்ப நேரம் போடுறீங்களா?
இன்னைக்கு தான் ரொம்ப நேரம். இல்லைன்னா நான் ஒம்பது மணிக்கு போட்டு பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிருவேன். பத்து பத்தரைக்கு முடிச்சுட்டு தான் உங்கள் லைவுக்கு வருவேன் நான். இன்னைக்கு கொஞ்சம் இது ரொம்ப நாள் ஆசை எனக்கு உங்கள்கிட்டலாம் பேசணும் அப்படின்னு.
ஆ.
அப்புறம் அதை பார்த்து
பரவாயில்ல, அழகா போட்டீங்களே ரொம்ப நேரம் லைவ்.
அதை பார்த்து எழுதி வச்சுக்கிட்டு நோட்டில் எழுதிக்கிட்டு ஒன்று ஒன்றா பார்த்து தான் நான் டக்குன்னு வந்தேன் நான். அப்புறம் உங்களுக்கு கமாண்ட் கொடுத்தேன் ஷார்ட்ஸில், இது மாதிரி எட்டு மணிக்கு லைவ் போடுறோம் வாங்கன்னு.
அப்படிங்களா? ம் பார்த்தேன் பார்த்துட்டு தான் நான் உள்ள ம். ஓகே அக்கா, ஓகே சொல்றாங்க தியாகராஜன் அவர்கள்.
ஜோதி
அந்த போட்டோ வைக்கிற ஆப்ஷன்லாம் வந்திருக்கா பாக்கியம்மா, பாத்தீங்களா?
என்னம்மா?
இந்த லைவ்ல போட்டோ மாரி வைக்கிற ஆப்ஷன் வந்திருக்கே புதுசா.
ஃபோட்டோவா?
ஆமா.
ஃபோட்டோ வைக்கிறதா?
ம். செக் பண்ணி பாத்தீங்களா வருதான்னு?
அதில் வரும்போது நம்மளுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஷார்ட்ஸ் வருது, இது நம்ம ஃபேஸ்புக் வருது, வாட்ஸ்அப் வருது, கேலரி ஃபோட்டோ வர மாட்டேங்குது.
கேலரி போட்டோ உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல வந்துட்டு கேமரா ஃப்ரண்ட் பேக் இருக்குதா சைடுல? சைடுல அந்த ஆப்ஷன் இருக்குதுங்களா?
ஆமாம்.
அது கீழ மைக் இருக்கா?
ஆ ஆ
அது கீழ வந்து ஃபில்டர் மாரி இருக்கா? மூணு புள்ளி வச்சு ஒரு குச்சி மாதிரி.
ஆமாம்.
அதுக்கு கீழ என்ன இருக்கு?
அதுக்கு கீழே வந்து நம்ம டைம் வந்து வாங்க எடுப்போம்ல, இந்த ஹைலைட் பண்ணுவோம்ல, அது இருக்குது.
ஹைலைட்ஸ் போடுறதா இருக்குங்களா? அது நாலு தான் இருக்குங்களா? நாலு ஆப்ஷன்.
அவ்வளோதான் இருக்குது.
ஓ! அப்ப வரும், வரும்.
நாலு ஆப்ஷன் தான் இருக்குது.
வரும். இப்ப வந்து ஆறு ஆப்ஷன் வருது.
சரி சரி. ஓ.
கிரீன் ஸ்கிரீன்னு ஒரு ஆப்ஷன் வருது. ஒரு சின்ன படம் மாரி போட்டு கோடு போட்ட மாரி. அதுக்கப்புறம் கேமரா மாரி ஒரு ஆப்ஷன் வருது.
ஆ
அந்த கேமரா போட்டோம்னா நம்ம டிபி வருது. சேனல் டிபி இந்த மாரி.
ஆ ஆமாம், இந்த வருது.
ஆ அந்த மாதிரி வரும் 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 உங்களுக்கு வரும். இன்னும் வர நாட்கள்ல வரும்.
சரிம்மா, நான் இன்றைக்கி தானே ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம். இல்ல எல்லாருக்கும் இப்பதான் அப்டேட் வராங்க.
நீங்கள் வந்து மிக்க மகிழ்ச்சி.
வரும், உங்களுக்கும் வரும். தியாகராஜன் கிளம்புறீங்களா?
ஓகேம்மா ஓகேம்மா. சாப்பிட்டாச்சா?
நன்றிகள், நன்றிகள். ஓகே அம்மா, அக்கா சொல்லிட்டு கிளம்புறாரு நம்ம தியாகராஜன் அவர்கள்.
ஜோதி சிஸ்டர், நம்ம ஜெசிமா சிஸ்டர்கிட்ட பேசுங்க. ஜானு அண்ணி இருக்கீங்களா?
ஜோதிமா வருவாங்க. என் லைவுக்கு கூட வருவாங்க.
ஆ
ம்.
பெங்களூர் எனது சகோதரி தான் அவங்க.
ராமகிருஷ்ணன்லாம் கிளம்பிட்டாரா? நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன் ராமகிருஷ்ணன்லாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா.